பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்முடைய சேனல் உறவுகளாய் உங்களோடு ஒரு முக்கியமான விஷயத்தை பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் 2016 உருவாக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம தொட இருக்கிறோம். அதாவது 2.5 லட்சம் பேர் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக இன்றைக்கி உருவாகியிருக்காங்க. அப்படிங்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது மனசுக்கு. இதை தாண்டி நம்முடைய சேனலில் 3000 வீடியோக்கள் வந்து இது வரைக்கும் நம்ம வெளியிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. யூடியூப்ங்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்கான தளம் தானே, பணம்னு ஒன்று கிடைக்கலன்னா நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுவீங்களான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நம்ம 2016 இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க முடியுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. உண்மையிலே வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டால் பணம் கிடைக்குங்கிறதெல்லாம் அந்த எண்ணம்லாம் நமக்கு கிடையாது. 2016 நான் பாதிக்கப்படும் போது நான் கற்றுக்கொள்கிற விஷயங்கள், ரொம்ப தீவிரமாக கற்றுக்கொள்கிற விஷயங்களை எப்படியாவது மக்களுக்கு கடத்தீரணுங்கிறதுல தான் என்னுடைய கவனம் இருந்துச்சு. அது அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி அந்த கவனத்துலேருந்து நம்ம திசை மாறவே இல்லை. யூடியூப்பில் வருமானத்தை பெருக்குவதற்கு யூடியூப்பில் விளம்பரம் போட்டால் அது கிடைக்கும், யூடியூப்பில் இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சால் பணம் கிடைக்கும், இதுல எல்லாம் இன்ன வரைக்கும் நான் கவனம் செலுத்தவே இல்லை. மெயில் அப்பப்போ பார்ப்பேன், யூடியூப்லேருந்து வேறு ஏதாவது ஸ்ட்ரைக் வந்திருக்கா, இன்ஃபர்மேஷன் ஏதாவது கொடுத்துருக்காங்களாங்கிற மட்டும்தான் நான் செக் பண்ண தவிர பணம் சம்பாதிப்பதற்கு இந்த யூடியூப்பை இப்படிலாம் பயன்படுத்தலாங்கிறது நான் இது வரைக்கும் நான் யோசிச்சதே கிடையாது. ஏன்னா பணம் இப்போ கிடைக்கலன்னு கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பணம் கிடைக்குது. ஆல்ரெடி ஒரு மந்த்லி 12,000லேருந்து குறைஞ்சபட்சம் அதிகப்படியாக வருமானம்னு 15,000க்குள்ளே தான் வந்து மந்த்லி வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு இன்கம் வந்து கிடைக்குது. ஒரு $130 குறைஞ்சபட்சம் ஒரு $150 தான் நம்மளுக்கு வந்து ரெவன்யூவே கிடைக்குது. அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் நம்ம யூடியூப் ஆரம்பித்த நாள்லேருந்து நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ ஒரு வருமானத்தை நோக்கி நம்முடைய சேனல் வந்து இன்ன வரைக்கும் நம்ம பயணம் பண்ணவே இல்லை. நான் இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம 3000 வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா சம்மந்தமாக, நீல அளவு சம்மந்தமாக, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, ஊரக வளர்ச்சித்துறை சம்மந்தமாக, கிராம ஊராட்சி சம்மந்தமாக, நகராட்சி சம்மந்தமாக நம்ம வெளியிடாத வீடியோக்களே இல்லை. அவ்வளோ வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 3000 வீடியோக்கள். அதுலேயும் குறிப்பாக ஆர்டிஓ சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொதுமக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்வு பண்ணுறங்கிற விஷயங்கள், அதே மாதிரி அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை வந்து உடனே வந்து ஒரு திட்டம் வந்துச்சுன்னா அந்த திட்டத்தை குறித்து மக்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்குற ஒரு முக்கியமான இடத்துல நம்ம சேனல் இன்ன வரைக்கும் இருக்குது. இது வரைக்கும் நம்ம அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 3000 வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த 3000 வீடியோ பார்த்தீங்கன்னா இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட நேர செலவினங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உண்மையிலே அந்த ஒவ்வொரு வீடியோவுக்கும் நம்ம வெளியிடும் போது ஒரு செய்தியை தேடி எடுக்கும்போது அந்த செய்தியில் எத்தனை உண்மை இருக்குன்னு பார்த்து தான் நம்ம சேனலில் வெளியிட வேண்டியிருக்கு. ஏன்னா பொய்யான செய்தியை வெளியிட்டுட்டோம்னா அது மக்கள் மத்தியில் தவறான ஒரு காரியத்தை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி ஆயிருங்கிறக்காண்டியே நம்ம ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு முன்னாடி, நம்ம ஒரு வீடியோ வெளியிடும் முன்னாடி நாம் பல முறை யோசிக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி தேடுதல் மூலம் வந்து நிறைய நேரத்தை செலவு செய்து அதை கண்டுபிடித்து நம்ம தகவல்களை உள்ளடக்கி பெரும்பாலும் நம்ம வீடியோ வெளியிடும் போது எவிடன்ஸ் ரொம்ப முக்கியமாக வைத்து தான் நம்ம வீடியோ வெளியிடுகிறோம். இன்ன வரைக்கும் நம்ம அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு வழக்கில் முக்கியமாக வந்து ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா அந்த தீர்ப்பை குறித்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னா பெரும்பாலும் நம்ம வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை குறித்து பேசுகிறோமோ அதற்கான அரசாணையோ அதற்கான தீர்ப்போ அதற்கான பிடிஎஃப்பை நிச்சயம் கட்டாயம் நம்ம வீடியோக்குள்ளே இணைச்சிடுறது வழக்கமாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு சில வீடியோக்களில் நம்ம வந்து அந்த ஆவணங்கள் கிடைக்காம இருக்கும்போது நம்ம அதை நம்ம வந்து இணைக்காமல் இருப்போம். ஆனால் பெரும்பாலான 100க்கு 80% நம்ம வெளியிடக்கூடிய வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நாம் பேசுகிற சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதற்கான எவிடன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். இதுதான் நம்ம சேனலுக்கான பெரிய பலம். நான் இதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, 3000 வீடியோக்கள் இது வரைக்கும் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் நிறைய மக்கள் பயன்பட்டுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மக்கள் ஃபோன் பண்ணி ரொம்ப thank you sir, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. கமெண்ட்டும் நிறைய பேர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சேனல்னால் நிறைய பேர் வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனலை பின்தொடரக்கூடிய உறவுகளாய் உங்களாலும் நானும் பெரிய நன்மை அடைஞ்சிருக்கேன், நம்ம டீமும் பெரிய நன்மை அடைஞ்சிருக்காங்க. நம்மளை சார்ந்து கஷ்டப்படக்கூடிய உறவுகளை சம்பந்தமாக நம்ம வீடியோ போடும்போது அவங்களும் நன்மை அடைஞ்சிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறது பெரிய மகிழ்ச்சி. நான் அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் என்ன, இது வரைக்கும் 3000 வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவுக்கு நம்ம எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறோம், எவ்வளோ தேடுதலை நம்ம வந்து நேரங்களை செலவு செய்து இந்த வீடியோ வெளியிடுகிறோங்கிறத நீங்கள் கவனத்தில் எடுத்து அதற்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்தியை மற்ற நண்பர்களுக்கும் மக்களுக்கும் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருங்க தயவுசெய்து. அதாவது ஒரு நாளைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ தான். எந்த வீடியோவுமே ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ தான். ஆகவே வந்து அதுக்கு உங்களுக்கு பயன்படுதோ இல்லையோ அது மற்றவங்களுக்கு யாருக்காவது பயன்படும். நான் பெரும்பாலும் ஒரு வீடியோலாம் வெளியிடும்போது எனக்கு வியூஸ் போகாதுன்னு தெரியும். ஒரு நம்ம செய்தி வெளியிடும்போது வியூஸ் போகாதுன்னு தெரியும், ஆனாலும் போடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு 10 பேருக்காவது யூஸ் ஆனால் மகிழ்ச்சி தான். அந்த தேவையை நோக்கி ஒரு 10 பேர் நம்ம சேனலில் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த 10 பேருக்கு அந்த செய்தி போய் சேர்ந்துட்டாவே நம்மளுக்கான வெற்றி அப்படின்னு நினச்சி தான் இன்ன வரைக்கும் நம்ம பதிவுகள் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி ஒரு நீதிமன்றங்கள் வெளியிடக்கூடிய தீர்ப்புகள்லாம் நம்மளுக்கு உடனே உடனே எடுத்து தர்றது நம்முடைய தம்பிங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சேலத்தை சேர்ந்த கார்த்தி அப்படிங்கிற ஒரு தம்பி வந்து உண்மையிலே ரொம்ப எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவான். ஒரு செய்தி வந்துருச்சு, ஒரு பேப்பர் கட்டிங்கில் ஒரு நியூஸ் வந்துருச்சுன்னா அந்த பேப்பர் கட்டிங் எடுத்து நான் கார்த்திக்கு அனுப்புவேன். கார்த்தி இதில் இருக்க ஜட்ஜ்மெண்ட் எனக்கு வேணும்னு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு போக்குவரத்துறை சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2000ல் நடந்த பிரச்சனையில் மாற்றுத்திறனாளி ஆக்கப்பட்டிருந்தார் ராஜேந்திரன். அவர் சம்மந்தமாக ஒரு வழக்கு வந்துருந்துச்சு. அந்த வழக்கு சம்மந்தமாக எனக்கு இந்த நகல் வேணும்டா தம்பி எடுத்து கொடுன்னு சொல்லும்போது 2 மணி நேரம் எனக்காக செலவு செய்த அவனு, அவனோட ஒய்ஃபு, அவருடைய நண்பர் கார்த்தியோட நண்பர் மோகன் அப்படிங்கிற 3 பேரும் எனக்காக 2 மணி நேரம் செலவு செய்து கடைசியில் மோகன் என்றவர் வந்து அந்த தீர்ப்பை எடுத்து எனக்கு கார்த்திகிட்ட கொடுத்து எனக்கு அனுப்பிவிட சொல்லியிருக்காரு. ஸோ பாருங்க, எவ்வளவு நேரங்களை நாங்கள் உங்களுக்காக செலவு செய்கிறோம். எத்தனை நண்பர்கள் தேடி எனக்கு ஒரு செய்தி அனுப்புவாங்க, அண்ணே இந்த செய்தி நான் தேடி எடுத்ததுனே, இதை மக்களுக்கு கொடுங்கண்ணே அப்படின்னு. நிறைய பேருடைய உழைப்பு, Common Man என்ற MURUGESAN என்னுடைய உழைப்பு மட்டுமல்ல, என்னுடைய டீமோட சரியான உழைப்பு, என் கூட இருக்கக்கூடிய தம்பிகளுடைய உழைப்பு, இதெல்லாம் நாங்கள் செலவு செய்து தான் இன்றைக்கி இந்த 3000 வீடியோக்களை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். ஆகவே என் அன்புக்கினிய சொந்தங்கள், என் அன்புக்கினிய மக்கள், என் அன்புக்கினிய நண்பர்களே, ஒவ்வொரு வீடியோக்கான வேல்யூ நீங்கள் புரிந்து கொண்டு அதை இந்த சமுதாயத்தில் நிறைய பேருக்கு கடத்தி இன்னும் மாபெரும் விழிப்படைய நீங்கள் செய்யணும். அந்த பணியை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அதே மாதிரி சமூக பணி செய்யக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம்னா, இந்த வீடியோக்களை முடிந்த அளவுக்கு பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்க. இன்றைக்கி ஆண்ட்ராய்டு ஃபோன் எல்லாத்தையும் இருக்குது. அதனால் வரக்கூடிய எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் ஆர்டிஎஸ் சம்மந்தமாக ஒவ்வொரு பிரிவு சம்மந்தமாக வீடியோ போடுறோம், இல்லை எங்களுடைய அனுபவங்களே பகிர்றோம். அதே மாதிரி பட்டா சிட்டா சம்மந்தமாக எப்படி நம்ம வந்து தீர்வு காண்றோங்கிற விஷயங்கள் பகிர்றோம். நில அளவு சம்மந்தமாக எப்படி தீர்வு காண்றோங்கிறத நம்ம பகிர்றோம். 100 நாள் வேலையில் எப்படி முறைகேடுகளை கண்டுபிடிக்க, 100 நாள் வேலை என்ன சாட்டிஸ்ஃபை அன்சாட்டிஸ்ஃபை இதெல்லாம் நம்ம வந்து பதிவிடும்போது அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. ஆகவே அன்புக்குரிய சொந்தங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், நேரத்தையும் காலத்தையும் செலவு செய்து தான் இன்னைக்கு இவ்வளவு தகவல்களை உங்களுக்காக நாங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கோம். ஆகவே அதற்கான வேல்யூ நீங்கள் தெரிந்து அதை நீங்கள் எங்களுக்கு வந்து முழுமையாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி இன்னும் கூடுதலாக நீங்கள் வந்து எங்களுக்கு என்கரேஜ் கொடுத்தீங்கன்னா இன்னும் பல தகவல்களை நம்ம சேனல்லேருந்து வெளியிட நம்ம கடமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் உறவுகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.